liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி நிச்சயமாக டெபாசிட் தான் இழக்கும் என்று துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக இழந்துருவாங்க. அதிமுக பாஜக கண்டிப்பாக பாஜகவை ஏற்றுக்க மாட்டாங்க. என்னோட இதை வச்சு சொல்கிறேன், கண்டிப்பாக பாஜகவை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதிமுகவை ஏற்றுக்க மாட்டாங்க. நியூ ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஜூ நியூ ஜென்ரேஷன் தான்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எது மாதிரினா சில நேரம் எதிர்க்கிறாங்க, சில நேரம் கூட்டணியாக சேர்ந்துடுறாங்க. அவங்கனால தான் தோத்தோன்றாங்க, மறுபடியும் கூட்டணி சேர்ந்துடுறாங்க. மக்கள் ஏற்றுக்கணும் இல்லை. ஏதோ சொல்கிறாரு, பார்க்கலாம். மக்களுக்காக தான் எல்லாம் போகிறாங்க. ஆனால் அது நடைமுறையில் கொண்டு வரணும். எதிர்க்கும் சில நேரம் எதிர்க்கிறாங்க, சில நேரத்தில் இருந்து கூட்டணி சேர்றாங்க. அரசியலில் ஒன்றும் சொன்ன
ஏன்னா அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் வந்து ஓட்டு விழுவுறது சந்தேகம் தான். டெபாசிட்டுனாக்கா இப்போ ஒரு இடத்துல வந்து இப்போ டிஎம்கே நிற்கிது, இப்போ அந்த இடத்துல வந்து பிஜேபி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் பிஜேபிக்கு ஒன்றுமே வராது. ஒருவேளை அந்த இடத்துல ஏடிஎம்கே நிற்கிது அப்படின்னா அவங்களுக்கு வேணால் கணிசமான ஓட்டு கிடைக்கலாம். பட்டு அவங்க வந்து வின் பண்ணுற அந்த இதை வின் பண்ணுற அளவுக்கு இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம் ஆமாம், அது ஏன்னா அவங்க வந்து கொள்கை ஏற்கனவே வந்து ஜெயலலிதா இருந்தப்பெல்லாம் அவங்க வந்து பிஜேபி அவங்க வந்து விரும்பலை. அப்படிங்கிறதுனால இப்போ இவர் வந்து நான் வந்து இப்போ சந்தர்ப்பவாதி மாதிரி இவர் டக்குன்னு இப்போ கூட்டணிங்கிறாரு, அப்புறம் கேட்டால் கூட்டணி இல்லைங்கிறாரு, அப்புறம் இவர் நான் தான் ஆட்சி அமைப்பேங்கிறாரு, அவர் அமித்ஷா கேட்டால் நான் கூட்டணி ஆட்சி தான் அமையுங்கிறாரு. அதனால் ஜனங்களுக்கே பெரிய கன்ஃபியூஸு. அதனால் இப்போ பின்னாடி ஒருத்தர் வராரு வேறு, விஜய் வேறு, அவர் வேறு பிரிப்பார்.
ஆ அதிமுக பிஜேபி பாஜக கூட்டணி அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழக துணை முதலமைச்சர் சொல்கிறதுல நூற்றுக்கு நூறு அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம அவங்க டெபாசிட்டை இழந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாம் மெத்தனமாக இருந்துடக்கூடாதுல்ல. அதனால் நாம் இறங்கி வேலை செய்யணும். அவங்க கூட்டணி ஆட்சிங்கிறாரு ஒரு ஆள், இன்னொருத்தர் கூட்டணியே இல்லாத ஆட்சிங்கிறாரு. அப்படி அவங்களுக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டுக்கட்டும். மக்களுக்கான பிரச்சனைகளை அவங்க எதுவுமே செய்யலை. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எதுக்கு இது துணை முதலமைச்சர் சொல்கிறாருன்னா, தமிழகத்துக்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டங்களை கூட மத்திய சர்க்காரிலிருந்து பெற்றுத்தரலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போதில் எய்ம்ஸ் மருத்துவமனை க அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போகுது. இன்று வரையிலும் எய்ம்ஸ் மருத்துவமனை க இதாகலை, கட்டி முடிக்கலை. ஆனால் இதுக்கு பிறகு வந்த மற்ற மாநிலங்களில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைகள்லாம் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டில் வந்துருச்சு.
மதவாதம் அப்படின்றனால அப்படியான்னு அவங்க தான் சொன்னாங்க.
ஏடிஎம்கே தான் சொன்னாங்க. அவங்க சேர்ந்த பிஜேபி கூட சேர்ந்ததுனால தான் ஏடிஎம்கே தோத்துச்சேன்னு ஜெயக்குமார் கூட சொன்னாங்க.
அதிமுக பாஜக கூ- கூட்டணியா? அதிமுக ஆல்ரெடி எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு கிடையாது, நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. பட் அதிமுகவில் இப்போ யார் இருக்கா? அவங்க தலைவி அம்மா இல்லை. இப்போதைக்கு யார்? எடப்பாடியும் பழனிசாமியும் அடிக்கடி சண்டை போட்டு ஆல்ரெடி பிரிஞ்சு அவங்க இவங்கன்னு போயிட்டாங்க. இப்போதைக்கு இது ஒன் செக்டார். பாஜக பொறுத்த வரைக்கும் யார் இருக்கா? பாஜக யாருமே ஓட்டு போடவே மாட்டாங்க. தாமரை மலருமா மலராதான்னு கேட்டால் கண்டிப்பாக மலராது என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேவா?
ஒரே ஜெயக்குமாரே அதான் சொல்கிறாரு. நான் இப்போ நான் வந்து ராயப்பூரில் வந்து நான் தோக்குறாளா, ஆ நான் இருந்திருந்தா அந்த இடத்துல நான் தனியாகவே நான் செப்பரேட்டாக இருந்திருந்தாலும் ஜெயிச்சிருப்பேனே, இதனால கூட்டணி போட்டதுனால தான் நான் தோத்தேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறாரு. அப்போ அதனால தான் அவர் இப்போ லைட் லைன்லேயே வர மாட்டேங்கிறாரு. முதல்லாம் பார்த்தா மைக்கை பார்த்தா பேசுவார் அதிகமாக, இப்போ வெளியிலே வர்றது இல்லையே. அவர் எதனால் அவர் இந்த முடிவு எடுத்தாருங்கிறது எனக்கும் சரியாக தெரியல. அது அவர் வந்து வேறு ஏதாவது கட்சிங்க கூட வந்து கூட்டணி போட்டுருந்துருக்கலாம். அவர் ஏதாவது ப்ரெஷர் இருக்கா என்னங்கிறது ஒன்றும் தெரியல.
தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய நிதி, அது வறட்சி நிவாரணமாக இருந்தாலும் சரி, வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி, எந்த நிதியையுமே அவர் கேட்டு பெறவே இல்லை. எந்த நிதியும் தமிழகத்துக்கு அந்த நிதியை அவர் கேட்டு பெறுவதே இல்லை. ஒரு முறை கூட மத்திய சர்க்கார் தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை உடனடியாக கொடுங்க என்று அவர் சொல்லுவதே இல்லை. இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி பிரச்சனையில கூட மத்திய அரசுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. சொல்லிக்கிட்டு அதை காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதை கூட ஒரு முறை கூட அவர் கண்டிக்கலை. இந்த அகழ்வாராய்ச்சி முடிஞ்சு உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு அதில் இருந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து மக்களிடம் காட்டியப்பட்ட பிறகும் கூட அதை பற்றி ம எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இரு உருவான கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர், எம்ஜிஆருடைய வாரிசுன்னு சொல்கிறவர், ஜெயலலிதா அம்மையாருடைய வாரிசுன்னு சொல்கிறவர், ஒரு முறை கூட தமிழக நலன்களுக்காக அவர் பேசியதே இல்லை. தமிழாக தமிழ் நலனுக்காகவும் தமிழுக்காகவும் ஒரு முறை கூட பேசியது எல்லாத்தையும் இழந்து விட்டு தான் அவர் சேர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில தான் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறதுன்னா, ஆளும் கட்சியாக இருந்தாங்க, ஏடிஎம் கூட இருந்து நாம் தோத்தோம், பாரதிய ஜனதாவோடு நம்ம இருந்து தோத்தோம்னு சொன்னாங்க. இனிமேல் இருந்து நம்ம கூட்டணியே அதோட வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ மறுபடியும் அவங்களோடய கூட்டணி வச்சுக்கிறாங்க. இது மக்கள் ஏற்றுக்குவாங்களா? டெபாசிட் கண்டிப்பாக இழுப்பாங்க. சில தொகுதிகளை வருவாங்க, சில தொகுதிகளை டெபாசிட் இழுப்பாங்க.
அதாவது மத அரசியல் எல்லாருக்குமே பிடிக்காது. கிறிஸ்டியானிக்கு பிடிக்காது, முஸ்லீம்ஸ்க்கு பிடிக்காது, ஒன்லி ஹிந்துஸ்க்கு மட்டும்தான் பிடிக்கும். ஹிந்துஸ் இவ்வளோ பெர்சன்டேஜ் ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்க மட்டும்தான் ஓட்டு போடுவாங்களே தவிர அதர்வைஸ் இருக்கிறவங்க ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பாக இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அது நான் ஆல்ரெடி சொன்னது சொன்னது தான். கண்டிப்பாக அது நம்மளோட கையில் கிடையாது, மக்களோட கையில் தான் இருக்குது.
காவி சாமியார் இல்லை, அவர் அந்த கருத்தை வெளிப்படுத்துகிறாரு. இப்போ இவங்க என்ன சொன்னாங்க, மொதல் கோயில் காசெல்லாம் வந்து இவர் வந்து காலேஜுக்கு யூஸ் பண்ணுறாருன்னு. இப்போ இவங்களை கேட்டால் டிஎம்கே கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எப்பா சென்ட்ரல்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து காசே வர மாட்டேங்குது, இருபத்தஞ்சாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடிலாம் காசு இதுக்கு எஜுகேஷன் கொடுக்க வேண்டிய காசே வர மாட்டேங்குது. அப்போ காசு இல்லைன்னா நம்ம ரன் பண்ணி தான் ஆகணும். இப்போ கோயிலில் வச்சுருந்தா நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதை அது மக்களுக்கு பண்ணிக்க வாய்ப்புகளை திருப்பி டிஎம்கே தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது.
தமிழகத்தை பொறுத்தளவில் எல்லா கோயில்கள்லையும் க சொத்துக்கள் இருக்கிறது, நிதிகள் இருக்கிறது, இடங்கள் இருக்கிறாங்க இருக்கிறது. அந்தந்த கோயில்களுக்கு அன்றைக்கு மன்னர்கள் எழுதி வச்சதும் பெரிய பெரிய ஜமீன்தார்கள் எழுதி வச்ச சொத்துக்கள்லாம் இருக்கிறது. அதில் இருந்து எடுத்து கல்வியை உருவாக்கி மாணவ செல்வங்களை உருவாக்குவது அவர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ இல்லை, அது பத்தவாச்சலம் பீரியடிலிருந்தே அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்னமோ புதுசாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகுதான் அறநிலையத்துறையில் உள்ள பணத்தை எல்லாம் எடுத்து கல்விக்கு அவர் செலவு செய்து விடுகிறார், அங்கங்கே காலேஜுகளை உருவாக்கி அறநிலையத்துறை பணத்தை வீணடிக்கிறார்கிறார்கள். பிஜேபியினுடைய கொள்கை அறநிலையத்துறையே வேண்டாம், அந்த கோயில்கள் இருக்கிறதெல்லாம் பிஜேபி அங்கே பிராமண சமுதாயத்திடம் ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் சமஸ்கிருதம் மூலமாகவே அந்த கோயில்களை நடத்துகிறோம் என்று பிஜேபி ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சனாதன தர்மத்தை ஆதரித்து ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த மாதிரி அவங்க கூட கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழக நலன்களெல்லாம் அடமானம் வைத்தார். அவர் காவி காவி சாமியார்னு சொல்லுவார்களா, போலி சாமியார்னு சொல்லுவார்களா? கண்டிப்பாக அவர் காவி சாமியார் தான், அது மாற்று கருத்தே இல்லை.
அதிமுக பாஜக கூ- கூட்டணியா? அதிமுக ஆல்ரெடி எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு கிடையாது, நிறையா நல்லது பண்ணியிருக்காங்க. பட் அதிமுகவில் இப்போ யார் இருக்கா? அவங்க தலைவி அம்மா இல்லை. இப்போதைக்கு யார்? எடப்பாடியும் பழனிசாமியும் அடிக்கடி சண்டை போட்டு ஆல்ரெடி பிரிஞ்சு அவங்க இவங்கன்னு போயிட்டாங்க. இப்போதைக்கு இது ஒன் செக்டர். பாஜக பொறுத்த வரைக்கும் யார் இருக்கா? பாஜக யாருமே ஓட்டு போடவே மாட்டாங்க. தாமரை மலருமா மலராதான்னு கேட்டால் கண்டிப்பாக மலராது என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேவா?